கொலவிழியம்மா ராஜகாளியம்மா பாலாய தாயம்மா பங்காரு முத்துமாரியம்மா பத்ரகாளியம்மா முடக்கன்னியம்மா எங்க சன்னியம்மா குங்கும கோதய அன்னைய சோதய செந்தூர தெய்வானை சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சவுடாம்பா விருப்பாட்சி சுந்தர நீலிய சௌந்தர மாளிகை வள்ளியம்மா எங்கள் ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா பாரம்மா துணை யாரம்மா ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா கண்டிருந்து பாரம்மா வேறு துணையாரம்மா குத்தமில்லா ஒரு உத்தம நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு அவர் கட்டிய தாய்